Delhi முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு திகார் சிறையில் அடைபட்டு கிடக்கக்கூடிய ஒருவன் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், திகார் சிறைக்கு உங்களை வரவேற்கிறேன், விரைவில் அப்ரூவராக நான் மாறவிருக்கிறேன், உங்களுக்கு நிச்சயமாக ஆப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட துணியில் ஒருவன் பேசியிருக்கிறான். அவனுடைய பெயர் என்னவென்றால் சுகேஷ் சந்திரசேகர் என்று சொல்லக்கூடியவன். இந்த சுகேஷ் சந்திரசேகர் யார் அப்படின்னா,
The authorized officer, while arresting a person, must perform the mandatory duty of recording reasons, and this should be followed by serving the information of the grounds of arrest on the arrestee.
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு திகார் சிறையில் அடைபட்டு கிடக்கக்கூடிய ஒருவன் பகிரங்கமாக மிரட்டல் விடுத்திருக்கிறான். அவன் சொல்லியிருக்கிறான், திகார் சிறைக்கு உங்களை வரவேற்கிறேன், விரைவில் அப்ரூவராக நான் மாறவிருக்கிறேன், உங்களுக்கு நிச்சயமாக ஆப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட துணியில் ஒருவன் பேசியிருக்கிறான். அவனுடைய பெயர் என்னவென்றால் சுகேஷ் சந்திரசேகர் என்று சொல்லக்கூடியவன். இந்த சுகேஷ் சந்திரசேகர் யார் அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்திற்காக இருநூறு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றான் என்பதற்காக திகார் சிறையில் அடைபட்டு கிடப்பவன் இன்றைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து சொல்கிறான், நான் விரைவில் அப்ரூவராக மாறவிருக்கிறேன், உனக்கு சிறை நிச்சயம் என்று சொல்லியிருக்கிறான். அப்படி என்றால் நமக்கு தோன்றுகிற சந்தேகம், இந்த சுகேஷ் சந்திரசேகர் என்பவனிடம் இடி பேசி இருப்பார்கள், நீ அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான தகவல்களை கொடு, எங்களுக்கு ஆதரவான செய்திகளை கொடு, உன்னை நாங்கள் விடுவிக்கிறோம். அதற்கு அதை உண்மை என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு இவன் பகிரங்கமாக ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறான். இந்த நேரத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது இன்றைக்கு இடியை பயன்படுத்தி, அமலாக்கத்துறையை பயன்படுத்தி கருப்பு பண மோசடி சட்டத்தை modi யும் இடியும் எப்படி இந்தியாவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய உஜ்வல். இவரு மும்பையில் நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் modi யும் இடியும் சேர்ந்து இந்த பி எம் எல் ஏ என்று சொல்லக்கூடிய கருப்பு பண மோசடி சட்டத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், இது மிகப்பெரிய ஆபத்து என்பதை முன்னெச்சரிக்கையாக சொல்லி இருக்கிறார். அந்த வீடியோவுடைய சில பகுதிகளை நீங்கள் இப்போது பாருங்கள்.
The authorized officer, while arresting a person, must perform the mandatory duty of recording reasons. And this should be followed by serving the information of the grounds of arrest on the arrestee. But the bench stopped at that and did not elaborate further as to how the information should be served upon the, uh, arrestee. The question as to how Enforcement Directorate is required to inform the arrested person of the grounds of arrest has been undecided by a two-judge bench of the Supreme Court in Pankaj Bansal. The bench noted that no consistent and uniform practice was being followed by the Enforcement Directorate in the country.
அதாவது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறார் என்றால், இந்த சட்டம் கொண்டு வந்ததற்கான நோக்கம் என்ன, ஆர்டிக்கிள் இருபத்தி ஒன்றினுடைய சிறப்பு என்ன, இவற்றையெல்லாம் மறந்து எதிராளிகளை மிக கொடுமையாக வேட்டையாடக்கூடியவர்களாக modi யும் ஈடியும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து என்று முன்னெச்சரிக்கையாக அவர் சொல்கிறார். ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், நல்லா கேட்டுங்க. லஞ்சம் வாங்குவதை, அதாவது ஊழல் செய்வதை சட்டமாக்கி இருக்கிறார் modi யும் ஆர் எஸ் எஸ். அதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போது modi யும் amithsha வும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து கடந்த பத்து வருடங்களில் இந்தியாவில் லஞ்சம் வாங்குவதை, ஊழல் செய்வதை சட்டப்பூர்வமாக மாற்றி இருக்கிறார்கள் என்பது உண்மையாக தெரிகிறதா இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது வாஜ்பாயினுடைய தலைமையிலான அரசு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் போதுதான் இந்த பி எம் எல் ஏ என்று சொல்லக்கூடிய கருப்பு பணம் மோசடி சட்டம் கொண்டு வருகிறது. இந்த சட்டம் எதற்காக கொண்டு வருகிறது? கருப்பு பணத்தை பதுக்கி வைத்து பிறகு அதை வெள்ளையாக்குவதற்கு முயற்சி செய்வர்களை தூக்கி உள்ள போடுறது, அவங்களுடைய சொத்துக்களுக்கெல்லாம் சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பது, அது அதற்கெல்லாம் தடை போடுறது, இனி அந்த சொத்தெல்லாம் அவனுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. இந்த சட்டம் அன்றைக்கு கொண்டு வந்தாலும் அது எப்போது நடைமுறைக்கு வருகிறது என்றால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைமுறைக்கு வருகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் modi யும் modi யினுடைய ஆட்சியும் சேர்ந்து இந்த சட்டத்துல பல்வேறு திருத்தங்களை கொண்டு வருகிறார்கள். அந்த திருத்தம் என்பது என்ன? அதாவது இந்த பி எம் எல் ஏ என்கிற சட்டத்தின் கீழ் ஒருவன் கைது செய்யப்பட்டால், ஈடியால கைது செய்யப்பட்டால் அவனுக்கு உச்ச நீதிமன்றமே நினைத்தாலும் பிணை வழங்க முடியாது என்பது ஒன்று. சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டே தன்னுடைய உண்மையை வாதிட்டு வெளிக்கொண்டு வர வேண்டிய பொறுப்பு அந்த சிறை தண்டனை அனுபவிப்பதற்கு இருக்கிறது என்கிற சட்ட திருத்தத்தை modi கொண்டு வந்தார். எப்படி பாருங்க, நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்னோம். என்ன? அதாவது ஊழல் குறித்து தொடர்புடையவர்கள் பற்றிய தகவல்களை ஒருவர் தெரிவிக்கும் பட்சத்தில் அவரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கிறது என்கிற சட்டம் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டு வருகிறார் modi. எப்படி? ஊழல் புகார் தெரிவிப்பவரின் மீது வழக்கு தொடுக்கலாம். அப்ப நீங்க ஊழல் செய்வதற்கு எப்படியெல்லாம் திட்டமிட்டு இவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள் பாருங்க. எந்த பக்கமும் நம்ம போக முடியாது. அதாவது நீங்க ஊழல் செய்தால் பாதுகாப்பாக இருக்கலாம், நேர்மையாக இருந்தால் சிறைக்கு செல்ல வேண்டும். இதுதான் இவர்களுடைய ஆட்சியில் இவர்கள் சொல்லாமல் சொல்லி இருப்பது என்பது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை பாருங்கள். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இப்படிப்பட்ட ஒரு விஷயம், அதாவது டெல்லியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார். உடனடியாக ஜெர்மன் நாட்டு ஜெர்மன் நாடு ஒரு மிக முக்கியமான கண்டனங்களை பதிவு செய்கிறது. அது என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய ஜனநாயக பூர்வமான உரிமைகள் மறுக்கப்படக்கூடாது. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பதில் ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கிறது, மீறப்பட்டிருக்கிறது. அது ஒருபோதும் இந்தியா போன்ற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடாது என்று மிகப்பெரிய கண்டனங்களை ஜெர்மன் அரசு தெரிவித்திருக்கிறது. உடனடியாக தேர்தல் நடக்கக்கூடிய நேரம். இப்ப தேர்தல் நடக்கலைன்னா பேசாம இருந்திருப்பானுங்க. இப்ப சீனாக்காரன் வந்து அருணாச்சல் பிரதேசத்துல பாதி இடத்த புடிச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு bjp எம்பிஏ பார்லிமன்றத்துல ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த பிறகு கூட modi அதை பத்தி ஒரு வார்த்தை சொன்னதா நமக்கு தகவல் தெரியாது. இப்ப தேர்தல் நடக்குது. ஏன்னா தேசபக்தியினுடைய உச்சியில இருப்பானுங்க இவனுங்க. உடனடியாக இந்தியாவினுடைய ஜெய்சங்கர் உடனடியாக சொல்ற, இது மாதிரி எல்லாம் வேலை வச்சுக்காத அப்படின்னு ஜெர்மனி கிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன் என்றால், அரவிந்த் கெஜ்ரிவால் என்று சொல்லக்கூடிய நபர், அவருக்கு இன்றைக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கைது தொடர்பாக அதன் பிறகு மும்பையில ஒரு மிக முக்கியமான புத்தக அறிமுக நிகழ்வு நடக்கிறது. அதுல இன்றைக்கு ஈடியும் modi யும் சேர்ந்து இன்றைக்கு கருப்பு பண மோசடி சட்டம் என்கிற விஷயத்தை எப்படி எதற்கெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிறதெல்லாம் இந்த செய்திகள் எல்லாம் வரும்போது நாம் என்ன நினைக்க வேண்டியது இருக்கு? பெரிய ஆபத்துல இருக்கிறோம். நீங்க அன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு உள்ளேயே பாஜகவினுடைய ஒரு பெண் பாராளுமன்ற உறுப்பினர் பகிரங்கமாக மிரட்டல் விடுப்பதை நாம் பார்த்தோம். அன்னைக்கே ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் எல்லாம் எச்சரிக்கை விடுத்தாங்க, ரொம்ப சிக்கலான இடத்துக்கு போயிட்டு இருக்கு, கவனமா இருங்க அப்படின்னு. ஆனா இங்க யாரும் கண்டுக்கல. ஏன்னா பார்லிமெண்டிலேயே எதிர்கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து மிரட்டல் விடுக்கிறார். எப்படி மிரட்டல் விடுக்கிறார்? பேசாம இரு, இங்க நீ பேசுற உன் வீட்டுக்கு ஈடி வரும் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம். ஆனா நம்ம அதை பார்த்துக்கிட்டு சிரிச்சுட்டு கடந்துட்டோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கு அது இங்க எந்த அளவுக்கு எந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருக்கு பாருங்க, பெரிய சிக்கலான இடத்துக்கு கொண்டு போய் வச்சிருக்கு. அப்படி என்றால் நாம் ரொம்ப சிந்திக்க வேண்டிய நேரத்திற்கு வந்திருக்கிறோம். இல்லை என்றால் நம் நாட்டிற்கு பேராபத்து பாஜகவால் என்பதை உறுதியாக சொல்ல விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ரிப்பே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.